வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் குற்றாலம் மெயின் அருவிலிருந்து செங்கோட்டை போகிற ரோட்டில் தென்றல் நகர் ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. தென்றல் நகர் வாஞ்சி நகர் ஏற்கனவே ரொம்ப ஃபேமஸான ஏரியா. நிறைய பேர் தென்றல் நகர் வாஞ்சி நகரில் வீடுகள் ஃப்ளாட்டுகள் நிறைய கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவ்வளோ டிமாண்டு கொடுக்கவே முடியலை. அந்தளவுக்கு டிமாண்டான ஒரு ஏரியா தான் இந்த நல்ல ஒரு டிமாண்டான ஏரியா. கரெக்டாக இது Bharat Montessori school, C B S E school, ரொம்ப ஃபேமஸான ஸ்கூலு. முப்பது அடி பாது பாத வசதியோட இருபத்தி ரெண்டு சென்ட்டு, இருபத்தி மூணு சென்ட், இருபத்தி நாலு சென்டாக ஒரு சூப்பரான ஃப்ளாட்டுகள் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது கரெக்டாக Sengottai Courtallam main road, bus route twenty four hours bus இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா மெயின் ரோடு இது குற்றாலம் செங்கோ செங்கோட்டை மெயின் ரோடு தான் வாஞ்சி நகர். கரெக்டாக இந்த ஏரியா இந்த வீடுகள் இருக்க போய் தான் வாஞ்சி நகர். மேக்ஸிமம் வாஞ்சி நகர் தென்றல் நகர் ரெண்டுமே இணைஞ்சிட்டு அதுக்கு இடையில வேலவன் நகர்னு டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட் போட்டாங்க. இந்த மூணுமே ஒரே ஏரியாவில் தான் இருக்கும். இதில் தான் ராமச்சந்திரன் சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இது ஒரு லேஅவுட்டு. இந்த வீடுகள் இருக்குது எல்லாமே தென்றல் நகர். உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். இது தென்றல் நகரோட ஃபுல் வியூ. இதுதான் bus route, main road Sengottai Courtallam main road, Courtallam main road. இது ராமச்சந்திரா சூப்பர் மார்க்கெட் இருக்க இடம். இந்த ஏரியா பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. உங்களுக்கு ட்ரோன் வியூ இன்னும் பார்க்க அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. இது ஃபுல்லாகவே தென்றல் நகர் வீடுகள். குற்றாலம் மெயின் அருவி. கரெக்டாக உங்களுக்கு ரெண்டு மாடி வீடு போட்டிங்கன்னா மேலேருந்து வியூ சூப்பராக கிடைக்கும். ரெண்டாவது மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கிறதுனால இன்னும் அழகாக இருக்கும் பார்க்க. அந்த ஏரியா ரொம்ப அழகாக இருக்கும். இது கரெக்டாக வேலவன் நகர் டிடிசிபி லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டு இந்த டிடிசிபி லேஅவுட்டோட வேலவன் நகரோட பார்க்கு தான் இது. சில்ட்ரன் பார்க்கு கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சு வச்சுருக்காங்க. இதை ஒட்டி அடுத்த காம்பவுண்டு நம்ம இடம், நம்ம ஃபா ஃபார்ம் பார்க்குற இடம். இருபத்தி ரெண்டு சென்ட் இருபத்தி ரெண்டு சென்டாக ஃபார்ம் ஹவுஸ் போடுற மாதிரி சூப்பரான லேஅவுட்டு. முப்பது அடி பாதை கொடுத்துருக்குறாங்க உள்ள. இதான் இடம் கரெக்டாக சேல்ஸுக்கு வந்திருக்க இடம். மொத்தம் நாலரை ஏக்கர். இந்த நாலரை ஏக்கரில் எல்லாமே இருபத்தி ரெண்டு சென்ட் இருபத்தி ரெண்டு சென்ட்டாக தான் கொடுக்குறாங்க. வடக்கு தெற்கு பக்கம் இருக்குது எல்லாமே. முப்பது அடி பாதை கொடுத்துருக்குறாங்க. ஒரு பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஓடை, தண்ணி வர ஓடை இருக்குது. அதனால் ஃபார்ம் ஹவுஸ் கட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லை வீடு கட்டி எப்படி குடியேறினாலும் உடனே குடியேறிக்கலாம். பின்னாடியும் வீடுகள், முன்னாடியும் வீடுகள். பின்னாடி பார்த்தீங்கன்னா இளஞ்சி வந்துடும். முன்னாடி தென்றல் நகர் கரெக்டாக main road, Courtallam main road, Ramachandran super market சரியான ஃபேமஸ். இப்போ இந்த ஏரியாவே டெவலப் ஆயிருச்சு ஃபுல்லாகவே. வாஞ்சி நகர், தென்றல் நகர் ஆல்ரெடி இது டிமாண்டான ஏரியா. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி இருக்கிறதுனால ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் பார்க்க. இயற்கை சூழலில் ஒரு சூப்பராக வீடு கட்டி இருக்கிறதுக்கு நல்ல ஏரியா இது. இப்போவும் டிமாண்டு தான், கொடுக்கவே முடியலை எங்களால். அந்த அளவுக்கு டிமாண்டான ஒரு ஏரியா இது. கரெக்டாக பாரத் ஸ்கூல் முக்கு முக்குக்கு முன்னாடியே இருக்குது இந்த தென்றல் நகர், வேலவன் நகர். ஃபுல்லாக நல்ல ஒரு சூப்பரான ரோடு, தார் ரோடு தான் எல்லாமே. இது வேலவன் நகர் டிடிசிபி லேஅவுட்டு. இது கடைசியாக போட்டது. இதோட பார்க்கு தான் இது, வேலவன் நகர் சில்ட்ரன் பார்க்கு. வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, கம்ப்ளீட் ஆயிரும். மெயின் கேட்டு, நம்ம பிளாட்டோட மெயின் கேட்டு இது. இதிலிருந்து முப்பது அடி ரோடு போட்டு கொடுத்துருக்குறாங்க.
நீங்கள் தென்றல் நகர்லேருந்து வந்துடலாம், பாரத் ஸ்கூல் விளக்குலேருந்து நேராக இந்த ரோட்டுக்கு வந்துடலாம். ரெண்டு பக்கம் ரோடு ஆக்சிஸ் இருக்குது. இருபத்தி நாலு அடி ரோடு இது. தென்றல் நகர் வேலவன் நகர் பார்க் இது. குற்றாலம் பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸ் டைப்பில் வீடு கட்ட நினச்சாலும் சரி, இல்லை இங்கிட்டே வீடு கட்டி குடியேறினாலும் சரி, ஒரு சூப்பரான இடம். ஆல்ரெடி இதில் இந்த லேஅவுட்டில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. அது போக மித்த இடத்துல இருபத்தி ரெண்டு சென்ட் இருபத்தி ரெண்டு சென்ட்டாக போட்டிருக்கிறாங்க. அதில் ஒரு அஞ்சு ஆறு ஃப்ளாட் சேல் ஆயிருச்சு. மொத்தம் பதினாலு ஃப்ளாட் இருக்குது. இப்போதைக்கு கையில் ஒரு மூணு ஃப்ளாட்டோ நாலு ஃப்ளாட்டோ தான் இருக்குது. கேட்டட் கம்யூனிட்டி டைப்பில் தான் இருக்குது. ஏன்னா சுற்றி கா வேலி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நடுவில் தான் இடம். இது முப்பது அடி ரோடு ஃபுல்லாகவே மரங்கள் எதுவுமே எடுக்கலை அவங்க. பாதையில் இருக்கக்கூடிய மரங்கள் கூட அவங்க எடுக்கலை. ஏன்னா அந்த இயற்கை சூழலில் இருக்கிற மாதிரி இருக்கிற செட்டப்பை சேஞ்ச் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால எடுக்கலை. எல்லாமே அப்படியே இருக்குது. ஒரு வீடு கட்டி குடியேறதுக்கு சூப்பர் இடம், மெயின் ஏரியாவில் இருக்குது. ரெண்டாவது இந்த ஏரியா ஃபுல்லாகவே உங்களுக்கு எட்டு எட்டாயிரரூவா ஒம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு சென்ட்டு. நீங்கள் விசாரிச்சுக்கலாம், நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறனால இல்லை, நீங்கள் லோக்கலில் விசாரிச்சுக்கோங்க. முப்பது அடி பாதைலாம் சீக்கிரத்தில் போட்டு கொடுக்க மாட்டாங்க. டிடிசிபி அப்ரூவலுக்கு தான் கிடைக்கும். இவங்க முப்பது அடி பாதை கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா north face west face north face south ஃபேஸில் கொடுத்துருக்குறாங்க ஃப்ளாட்டு. இதில் ஒரு முப்பது அடி ரோடு வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் ரோடு முப்பது அடி மாதிரி தெரியாது உங்களுக்கு. இந்த ரெண்டு மரம் அதுக்கும் பின்னாடியும் இருக்குது. கம்ப்ளீட்டாக முப்பது அடி பாதை ப்ராப்பராக இருக்குது. இதில் ரைட் சைடில் பா லெஃப்ட் சைடில் பார்க்குறது வந்து ஓடை, தண்ணி வர்ற ஓடை, குற்றாலம் தண்ணி வர்ற ஓடை. அதனால் பார்க்க இன்னும் அழகாக இருக்கும். இந்த ஏரியாலாம் சீக்கிரத்தில் இடமும் கிடைக்காது, வீடும் கிடைக்காது. ஏன்னா அந்தளவுக்கு டிமாண்டான ஏரியாவில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் சரி, இல்லை உடனே வாங்கி உடனே குடியேறதுனாலும் சரி, நல்ல ஏரியா. ஃபுல்லாகவே மேங்கோ கார்டன், மாந்தோப்பு. நீங்கள் மரங்களை வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை உங்கள் தேவைக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கிட்டா சரி. நல்ல செம்மண் பூமி சூப்பராக இருக்குது. அளவு கரெக்டாக இருபத்தி ரெண்டு சென்ட்டு இருபத்தி மூணு சென்ட் அந்த மாதிரி பிரிச்சிருக்கிறாங்க. கரெக்டாக எல்லா பக்கமுமே கல் ஊனி வச்சுருக்கிறாங்க. இந்த ஏரியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறவங்களுக்கு நல்ல டெவலப் ஆகும். கண்டிப்பாக வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டெவலப் ஆயிரும். ஏன்னா ஏரியாவில் இடமே இல்லை. இந்த நாலு ஏக்கரை எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக எல்லாமே ஃப்ளாட்டுகள் வீடுகள் தான் இருக்குது, இடமே கிடையாது. இது கார்னர் பீஸு, ரெண்டு பக்கம் ரோடோடு வரும் இந்த ஃப்ளாட்டு. இதுக்கு அடுத்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த் சைடும் சவுத் சைடுமா ஃப்ளாட்டுகள் போட்டு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி எடுத்துக்கலாம். இது சவுத் ஃபேஸிங்கில் இருக்க ஃப்ளாட்டு, இது நார்த் ஃபேஸிங்கில் இருக்க ஃப்ளாட்டு. முப்பது அடி ரோடு.
தண்ணி பிரச்சனையே கிடையாது. அறுபது அடியில் தண்ணி இருக்கும் போர் ஃபுல்லாகவே. இந்த ஏரியா ஃபுல்லாகவே. பக்கத்தில் குளம் இருக்குது. ரெண்டாவது பஸ் ரூட்டு பாரத் ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது. சேது ரெசிடென்ஷியல் ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது. ஹில்டன் ஸ்கூல் பஸ்ஸு உள்ள வரைக்கும் வந்துட்டு போகும். ஒரு நல்ல ஃபார்மு. நீங்கள் மே ஒரு சின்ன தோட்டம் வேணும்னு நினைக்கிறவங்க கூட இப்போதைக்கு தோட்டமாக யூஸ் பண்ணிக்கிட்டு பிற்காலங்களில் நீங்கள் ஃப்ளாட்டாக கூட பிரித்து விற்கலாம். எல்லா வசதியும் இந்த ஏரியாவில் இருக்குது. நீங்கள் வெளியே போக வேண்டாம். நீங்கள் மெயின் சிட்டிக்குள்ளே ஒரு தென்காசி சிட்டியிலோ திருநெல்வேலி சிட்டிக்குள்ளே இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன ஃபெசிலிட்டி கிடைக்கோ அந்த ஃபெசிலிட்டி இந்த தென்றல் நகர் வாஞ்சி நகரில் மட்டும் கிடைக்கும். வேறு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் ஃபுல்லாக விசாரிச்சுக்கோங்க. ஏன்னா செங்கோட்டை ரொம்ப பக்கம். அங்கேருந்து கரெக்டாக செங்கோட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டரை கிலோமீட்டர் கூட போனால் மூணு கிலோமீட்டர் வரும். பஸ் ஸ்டாப் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, ரொம்ப பக்கத்தில். குற்றாலம் மெட்டு டேம், குண்டாறு டேம், இப்படி எல்லா வசதியும் பக்கத்துலேயே இருக்குது. ஒரு சூப்பரான ஏரியா. கிளைமேட்டு சில்லுன்னு இருக்கும். உங்களுக்கு ஊட்டியில் இருக்க ஃபீல் கிடைக்கும் சீசன் டயத்துலலாம். எப்போவுமே மழை பெஞ்சிருக்கு, அதனால் இன்னும் க்ரீன்ஸாக க்ரீனஸாக இருக்குது ஃபுல்லாகவே பார்க்க. சின்ன சின்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. மெட்டல் ரோடு போட்டு கொடுத்துருவாங்க. கரெக்டாக முப்பது அடி பாதைக்கு கல் ஊனி வச்சுருக்கிறாங்க. நல்ல லேஅவுட்டு, நல்ல பெரிய லேஅவுட்டு. எல்லாமே இந்த மாதிரி பெரிய பண்ணை நிலங்கள் மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஃபார்ம் ஹவுஸ் டைப்பில் தான் அவங்க பிளானே. டக்கு டக்குன்னு சேல் ஆகுது. ரேட்டும் கம்மி தான். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க ரேட் எல்லாமே. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஃபுல்லாகவே வீடுகள் இருக்குது. இது வந்து கரெக்டாக இளஞ்சி இளஞ்சி பேரூராட்சி. அதனால் உடனே வாங்கி வீடு கட்டி உடனே குடியேறிக்கலாம். சேஃபான ஏரியா தான் தென்றல் நகர் வாஞ்சி நகரை பொறுத்தளவு. நீங்கள் எல்லா பக்கமும் விசாரிச்சுக்கோங்க. நல்ல ஒரு சேஃபான ஏரியா, மக்கள் நிறைய விரும்பி வர ஏரியா. ஃப்யூச்சரில் பிற்காலங்களில் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே வந்து இயற்கை சூழலில் வாழ நினைக்கிறவங்களுக்கு நல்ல இடம். கிடைக்காது, குறைஞ்ச பிளாட் தான் இருக்குது. முடிஞ்சிட்டு அப்படின்னா நாளைக்கு ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஏரியாவில் நல்ல இடம் இதெல்லாம். இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டுட்டு பிற்காலங்களில் நீங்கள் சேல் பண்ணனாலும் பண்ணிக்கலாம், இல்லை வீடு கட்டி இருக்கனாலும் இருக்கலாம். இது எல்லாமே சவுத் ஃபேஸிங் பிளாட்டு. ரெண்டு லேஅவுட்டாக போட்டிருக்காங்க. முதல் லேஅவுட் முடிஞ்சிருச்சு கம்ப்ளீட்டாக. ரெண்டாவது லேஅவுட் இது. இதில் ஒரு மூணு ஃப்ளாட்டுகள் மட்டும் இருக்குது. நல்ல ஃப்ளாட்டு, ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஃப்ளாட் தான் எல்லாமே. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ட்ரோன் வியூ பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஏரியா. இதில் ரெண்டு பக்கமும் ரோடு ஆக்சஸ் இருக்குது. இந்த ரோடு வந்து நம்ம இடத்தோட பேக் சைடில் இருக்கிற இளஞ்சிலேருந்து வல்லம் போகிற road, main road, bus route தான் இதுவும். இதுக்கப்புறம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஞ்சி நகர், தென்பொதிகை நகர் இருக்குது இந்த ரோட்லேயே.
இந்த ஏரியாவிலேருந்து ஹில்ஸ் வியூ பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். குற்றாலம் மெயின் அருவி. இது இளஞ்சி, இது வல்லம், வல்லம் தென்றல் நகர், வாஞ்சி நகர், தென்பொதிகை நகர் இந்த ஏரியா. இது இது இடத்தோட பேக் சைட்லேருந்து வர்றது. கரெக்டாக இந்த ஷெட்டுக்கு அப்புறமா ஒரு வேலி இருக்குது. அந்த வேலியோ வேலியிலேருந்து தான் பேக் சைட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். கேட்டட் கம்யூனிட்டி தான். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு ஹில்ஸ் வியூ லொக்கேஷனில் வெஸ்டர்ன் காஸ்ட்டை ஒட்டி ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பர் மனை. வீடும் கட்டிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டுக்கலாம். ரேட் டீட்டெயில் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. இல்லை ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு சூப்பரான ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.